வணக்கங்கள்
வந்துட்டு இது டோக்கன் போட்டுருங்க, டோக்கன் போட்டுருங்க, டோக்கன் போட்டுருங்க.
அண்ணா. வணக்கம் அண்ணா. இது ஆக்சுவலி இது கிறிஸ்துவ இந்த இது கூட்டமைப்பு கேள்வி.
டோக்கன் போட்டு போட்டு உள்ள போட்டுருங்க.
அதனால பைபிளில் இருந்து தாவீது ராஜா ஒருத்தர் வந்து தோன்றாரு. அவர் இஸ்ரவேலில் இருந்து தோன்றாரு. 1 சாமுவேல் அவர் வந்து சவுல் பேரரசோட மிகப்பெரிய அடக்குமுறைக்கு அந்த மனிதர் ஆளாக்கப்பட்டு அவர் வந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக பல்வேறு இடங்களுக்கு ஓடி திரிகிறார். அப்படி ஒரு குகையில போய் அவர் ஒளிஞ்சுக்கிட்ட பொழுது, அப்போ 1 சாமுவேல் 22 2வது அதிகாரம் சொல்லுது, அவர் ஒரு கெபியில் ஒளிஞ்சுக்கிறாங்க. 400 பேர் அவர் கூட வந்து சேர்ந்துக்கிறாங்க. அவங்க 400 பேர் யாருன்னா அடக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், தள்ளுண்டவர்கள், வேண்டாம் என்று நிராகரிக்கப்பட்டவர்கள் அவங்க சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்து முடிச்சிட்டோடனே தாவீது அண்ணா அவருக்கு தலைவர் ஆகிறாரு. அவர் தான் அவருக்கு தலைவராகிறாரு. அதே தாவீது ராஜா 2 சாமுவேல் 5வது அதிகாரம் 4வது வசனத்துல அவர் தான் 8 முறை இஸ்ரவேல் இனத்தை அரசாண்டு கொண்டிருக்கின்றார் என்று சொல்றார். இப்போ 8 முறை 40 வருஷம் அப்படின்னு சொன்னாக்கா இன்றைய காலகட்டத்தின் அரசியலோட தொகுப்பு ஒப்பிடப்படுகிறது. 8 முறை அண்ணன் சீமான் அண்ணன் மட்டும்தான் முதல்வராக பயணிக்க போகிறார் என்பது புலப்படுகிறது. இது ஒன்று. நீங்கள் பார்க்காத வழக்குகள் இல்லை, சந்திக்காத காவல்துறை அதிகாரிகள் இல்லை, பார்க்காத பிரச்சனைகள் இல்லை, ஏறாத நீதிமன்றங்கள் இல்லை. நினைவில் கொள்ளுங்கள், கோட்டை உங்களுக்கு வெகு தொலைவில் இல்லவே இல்லை அண்ணா. அப்படி நீங்கள் கோட்டைக்கு சென்று விட்டால் இன்றைக்கு சாதாரண மக்கள் விலைவாசி உயர்வால் மிகவும் அவதிப்படி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் அதை குறைப்பேன் என்று ஒரு வாக்குறுதி கூட கொடுக்கவில்லை. இதை பற்றி தங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் வந்தால் உங்கள் நிலைப்பாடு என்ன?
விலைவாசி உயர்வு, அது மிக அத்தியாவசிய பொருள்களின் விலைவாசி உயர்வு, அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு, இந்த மாதிரி காரணம் ஏற்கனவே இருந்ததோடு கூடுதலாக இந்த சரக்கு மற்றும் சேவை வரி என்கிற வரிச்சுமை, இங்கே சொத்து வரி, மின்கட்டண உயர்வு, இதெல்லாம் சேர்த்து வாழ முடியாத ஒரு பெரிய நெருக்கடிக்கு, இக்கட்டுக்கு நம் மக்களை தள்ளிடுச்சு. நம்ம மாநிலத்தில் மட்டும் இல்லை, பொதுவாக இல்லை. நம்ம வரும்போது இதையெல்லாம் ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவோம். மிக அத்தியாவசிய பொருள்களான நீங்கள் சொல்றீங்க, வேளாண்மையை நாமளே செய்வதால், வேளாண்மை வந்து அரசுவே தன் அரசு பணியாக மாற்றிது. வேளாண்மை என்பது தொழில் அல்ல என்று தமிழ் இனம் கருதுது. வேளாண்மை வந்து ஒரு பண்பாடு, ஒரு வாழ்வியலாக கருதுது. அதை நம்முடைய அப்பா நம்மாழ்வார் அவர்கள், பெற்ற தாய் குழந்தைக்கு பால் ஊட்டுவது எப்படி தொழில் அல்லவோ, அப்படி பூமி தாய் தன் பிள்ளைகளுக்கு உணவு ஊட்டுவதையும் தொழிலாக பார்க்க முடியாது. அது ஒரு மரபு, அது ஒரு வாழ்வியல், அது ஒரு பண்பாடு, அது ஒரு கலாச்சாரம். அதனால வேளாண்மையை அரசு கையில் எடுத்துருது.
வேளாண்மை கையில் எடுக்கும்போது நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்குகிற போது அவரவர் வாழ்விடங்களே அரசு பணி கிடைச்சிறதுனால வேலை இல்லை, பசி என்ற சொல் ஒழிஞ்சிரும். பால் இருந்தால் ஒரு நாட்டில் பசி இருக்கு. ஏன்னா நானே பல்லாயிரக்கணக்கான மாட்டுப் பண்ணைகளை உருவாக்கி இப்போ நாமளே ஆடு, கோழி, வாத்து எல்லாமே நம்மளே வளர்ப்போம். தேனீக்கள், பட்டுப்பூச்சிகள், நெசவு எல்லாமே நம்மளே செய்யறதுனால எல்லாமே அரசு பணி. மருத்துவத்தை தரமாக நானே கொடுத்துருவேன், கல்வியை நானே தரமாக கொடுத்துரும் போது உங்களுக்கு 10,000 ரூபா சம்பளம் கொடுத்தா செலவு இல்லை. ஏன்னா பிள்ளையை நாங்களே படிக்க வச்சிரோம், தாய்க்கு நாங்களே வைத்தியம் பாத்திரம், மருத்துவம் பாத்திரம் தந்தைக்கு. ஏன்னா அவள் என் தேசிய இனத்தின் தாய், என் நாட்டின் தாய், உன் வீட்டின் தாய் அல்ல. உன் பிள்ளைகள் உன் வீட்டின் செல்வங்கள் அல்ல, இந்த நாட்டின் செல்வங்கள். பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, நாட்டின் செல்வங்கள். அப்ப நாட்டின் மிகப்பெரிய சொத்தாக கருதுவது பிள்ளை செல்வங்களைத்தான், எதிர்கால செல்வங்களைத்தான். அவர்களை அறிவார்ந்தவர்களாக, உடல் நலம் சார்ந்தவர்களாக வளர்த்தெடுப்பது அரசின் பொறுப்பும் கடமை. அந்த இடத்தில் உங்களுக்கு 10,000 ரூபா கொடுத்தனா செலவு. அம்மாவுக்கு முடியலன்னு நீ போ, நான் மருத்துவம் பார்ப்பேன். பிள்ளைக்கு என்ன படிக்க விருப்பம் அது நான் படிக்க உங்க வேலையை பாரிய அப்படிங்கும்போது உனக்கு ஒன்றும் இல்லை. அப்ப என்ன உனக்கு வேணும்? பால் இருக்குது, முட்டை இருக்குது, காய்கறி இந்த இருக்குது. நானே நெய்தல், குறிஞ்சி, மருதம், நெய் அங்காடின்னு நானே வச்சுட்டு, முல்லை அங்காடினா பால், பால் சார்ந்த பொருள், ஆடு மாடுக்கு அது. மருதம் அங்காடினா உங்களுக்கு அரிசி, பருப்பு, காய்கறி, வெண்டைக்காய், வெள்ளரிக்காய் எல்லாம். அப்ப குறிஞ்சி அங்காடினா தேன், கிழங்கு எல்லாம் அங்க வந்துருது. நெய்தல் அங்காடினா மீன், கடல் சார்ந்த உணவெல்லாம் நானே விற்பேன். No Uber, Ola, stop it, நானே வைப்பேன். நோ அந்த என்னது இந்த சுமோட்டோ, சுகி அதெல்லாம் அங்கிட்டு போப்பா அப்படின்ட்டு நாங்களே அதே மோட்டர் பைக்கை அதே இதை நாங்கள் செஞ்சிருவோம். ஏன்னா என் பிள்ளைக்கு அரசு பணி, 8 மணி நேரம் ஓட்டி நீ போடாடே மோட்டர் பைக் இந்தாடா பாதுகாப்பாக வேலை செய்யடான்னு. நான் என்ன பண்ணுவேன்னு சொல்கிறேன் பாருங்க, எப்படி செய்வேன் பாருங்க. இப்போ என்னோட மருதம் அங்காடி, இப்போ காய்கறி என் பிள்ளை படித்த பிள்ளைகள்லாம் சீருடையோட வேலை செய்கிறான், அரசு பணி, கண்காணிப்பு கேமரா சிசிடிவி இருக்கு. அம்மா ஒருத்தர் அழைப்புக்கு வராங்க, அம்மா பாருங்கம்மா இந்த காய்கறிம்மா இதில் எவ்வளோ போடம்மா? அப்போ அரை கிலோ, அரை கிலோ. அம்மா பாருங்க, அம்மா பாருங்க, எல்லாம் முகவரியை சொல்லுங்கம்மா, வீட்டில் வண்டி கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துடுவான். ஆனாலும் நீங்களும் மக்களுக்கு ஒரு உத்தரவு போடுவோம். நீங்களும் வந்து மாடியில இருந்துட்டு கீழே இறங்கி வராம கைத்தை கட்டி கீழே நின்று ஏற்றிக்கிட்டு பல பேர் பெரிய குண்டாயிட்ட அப்புறம் உடம்ப குறைக்கணும் அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. குப்பையெல்லாம் முதல்ல சட்டம் போடுவேன், பாலித்தீன் பிளாஸ்டிக்கை பேன் பண்ணிடுவேன், தடை பண்ணிடுவேன். ஒரு மாதம் அவகாசம் கொடுப்பேன், மாற்றுக்கு நீங்கள் வந்துடணும். இதுவரை இருந்ததை மறுசுழற்சி பண்ணி செய்வேன். ஆனாலும் என்னால் பள்ளிக்கரணை ஏர்னியை மூடியதை சரி செய்ய முடியாது, அது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பூமியில் மானுடர்களுக்கு செய்த பெருந்துரோகத்தை ஐயா கருணாநிதியும் ஜெயலலிதாவும் செய்து விட்டார்கள். அதை மன்னிச்சிருவோம், இருக்கிறத பாதுகாத்துருவோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், தடை பண்ணிடுறோம், மாற்றுக்கு நீங்கள் வந்துடுறீங்க, பைய எல்லாத்துக்கும் வந்துடும். தவிர்க்க முடியாத ரத்த பொட்டலத்துக்கும் ஊசி போடுற சிரிஞ்சுக்கும் இந்த பிளாஸ்டிக்கை வச்சுக்கிறோம், அதை மறுசுழற்சி பண்ணிக்கிறோம். இப்போ எல்லார் வீட்டுக்கு முன்னாடி ஒரு உத்தரவு வந்துடும், குப்பை கூட இருக்கும், குப்பை கூடையில் நீங்கள் போட்டுடணும், நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். நீ மேலே இருந்து போட்டின்னா இங்கே கண்காணிப்புக்கு, நீ வீட்டுக்குள்ள உன்னுடைய வரவேற்பறையில் வீட்டுக்கு உள்ள நான் வரமாட்டேன். வீட்டை விட்டு வெளியில வந்துட்டீங்கன்னா நான் தான் பெரிய பிக் பாஸ், வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன். நீ கையை பிடிச்ச, பொண்ணுங்களை டீஸ் பண்ண, தாலி அறுத்த, தலையறுத்துருவேன், பார்த்துக்கணும். தெருவில் நீ நடமாட முடியாது, கண்காணிச்சுக்கிட்டே இருப்பேன். அங்கே சிசிடிவி வேலை செய்யலைன்னா அவன் வேலை செய்ய முடியாது. விளங்குதா? பார்த்துக்கிட்டே இருப்போம். எல்லா இடங்கள்லையும் கண்காணிப்பு கருவி இருக்கும். அப்ப என்ன செய்வேன், குப்பையை போட்டின்னு வச்சுக்க, டங்குன்னு கீழே போட்டின்னா ஒரு மன்னிப்பு கொடுப்பேன், எச்சரிப்பார் அரசு அதிகாரி வந்து. 2 தடவை போட்டி மருத்துவம்னா மின் கடைசி வரை உன் வீட்டுக்கு மின் இணைப்பு தர மாட்டேன். இந்த மாதிரி இந்த ஆணவ படுகொலை பண்றவன், இந்த மாதிரி ஊழல் லஞ்சம் பெறவன், இவர் ஊழல் வாங்கிட்டார் லஞ்சம் பெற்றுட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணும் செய்ய மாட்டேன். அவர் சான்றிதழ், அதுவரை அவர் படித்த சான்றிதழ் மதிப்பு இழந்துரும், செல்லாது. நீ என்ன படிச்சேன்னு சொல்ல முடியாது. நீ எம்ஏ படிச்ச, நீ என்ன சர்டிபிகேட்டே இல்லையே, தூக்கி தூர போட்டு விட்டுருவேன். நீ ஒண்ணுமே செய்ய முடியாது. நான் செய்யறது உனக்கு கொடுங்கோன்மை இல்லை, சர்வாதிகாரம், தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம். இது தாயின் பேரன்பு. ஒரு நாட்டை செதுக்குவதற்கு சீர்திருத்துவதற்கு இதை விட்டா வழி இல்லை. என் தலைவன் எனக்கு கற்பிச்சது, இந்த மானுட சமூகம் மரணம் ஒன்றுக்கு தான் பயப்படுங்கிறாப்ல. அது ஒண்ணுக்கு தான் பயப்படும், வேற எதுக்குமே பயப்பட மாட்டான். தொலைச்சு புடுவான் அப்படின்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒழுங்கா நடப்பான். சிங்கப்பூர்ல போய் 60 கிலோமீட்டர் வேகத்துல போ அப்படின்னா 60 கிலோமீட்டர் வேகத்துல நீ கொஞ்சம் வேகம் எடுத்துன்னு வச்சுக்க, இங்க ஒரு வளைவு போட்டிருப்பான், கண்காணிப்பு கருவி வச்சிருப்பான். உன் வண்டியில ஒரு வங்கி வச்சிருக்கணும், காசு போட்டிருக்கணும். ஒரு தவறை பண்ணினா டக்குன்னு அந்த காசு தண்டத்தை எடுத்துரும், பெனால்ட்டியை எடுத்துரும். 12 தவறுகளை அது பொறுக்குது, அதுக்கப்புறம் உரிமத்தை நீக்கிடுது, ரத்து பண்ணிடுது. நான் 6 தவறுகளை பொறுக்கிறேன். அதுக்கு மேல என்ன, நீ வாழ்நாள் முழுக்க வண்டி ஓட்ட முடியாது. நீ எப்படி செதுக்கிறேன்னு பட்டு பாரு. இந்த கனவுக்குள்ள, இந்த மண்டைக்குள்ள உலகத்தின் தலை சிறந்த நாடு இருக்குது. இது என் கனவு இல்லை, என் முன்னவன் கனவு. 500 ஆண்டுகளுக்கு மேலாக என் இன முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த கனவு, என் உயிர் தலைவன் பிரபாகரன் சுமந்த கனவு. அவன் அந்த நிலத்தில் என்ன செய்ய நினைச்சானோ அவன் மகன் இந்த நிலத்தில் அதை நிறைவேற்று. 200 ஆண்டுகள் கழித்து என் இனம் எப்படி பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்று என் தனவன் இந்த புனித கனவை கொண்டிருந்தானோ அந்த கனவை இந்த நிலத்தில் நிகழ்த்துவேன். நீ பாப்ப, என்னடா இது இவ்வளவு வேலை செஞ்சிருக்க முடியுமாடா, அந்த திருட்டு பயலுக்கு செய்யவே இல்லைன்னு. அவன் தெருவில் வரும்போது நீயே விரட்டி விரட்டி அடிப்ப. ஏண்டா அயோக்கிய பயலுகளா, இப்படி ரோடு போட்டுருக்கானடா, இப்படி பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சிருக்கானடா, இப்படி சோறு, நீ பள்ளிக்கூடத்துக்கு பசுஞ்சோலை பள்ளி காட்டுவேன் பாரு, பள்ளிக்கூடம் எப்படி இருக்குன்னு. என் பள்ளிக்கூடத்தை பார்த்துன்னு வச்சுக்க, பள்ளிக்கூடத்துக்கு ஏன் ஐயா விடுமுறை விட்டாருன்னு கேட்கிற அளவுக்கு என் பிள்ளைகளுக்கு வச்சிருப்பேன். வாசல்ல உணவை வச்சிருப்பேன். எப்படி வச்சிருப்பேன்? பால். ஏன் நான் பண்ணை வச்சிருப்பேன். அரை லிட்டர் பால் என் பிள்ளை குடிக்கணும். சைவம் சாப்பிடாத கேரட்டு எல்லாம் வச்சிருப்பேன். அது முட்டை சாப்பிடுமா, முட்டை வச்சிருப்பேன். இந்த உப்புமா கம்பெனி உப்புமா கிண்டி போடுறவன் இல்லை காலையில, சாப்பிட்டு நீ போயா, அங்கேயே உடற்பயிற்சி கூட வச்சிருப்பேன், அங்கேயே நூலகம் வச்சிருப்பேன். உடல் வளம் அறிவு வளம் ரெண்டையும் செதுக்கி உலகத்தின் தலை சிறந்த தமிழ் பிள்ளைகள். தமிழன்னு அவன் சொல்லணும், சரியா இருப்பான்டா, உண்மையா இருப்பான்டா, நேர்மையா இருப்பான்டா, ஒழுக்கமா இருப்பான்டான்னு வளர்த்து வருவேன். ஏன்? தமிழன் அறம் சார்ந்த ஆட்சி, அறம் சார்ந்த மானம், அறம் வீரம் மூணும் உயிர் என்று வாழ்ந்த இனத்தின் மக்கள் நாங்கள் என்று காட்டுவேன். தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தேவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவரது வழியாம், அன்பே அவரது வழியாம்னு நம்முடைய பாவலன் நாமக்கல் கவிஞர் தாத்தா ராமன். அது மாதிரி நம்முடைய தலைவன் கண்ட கனவை நம்ம நிறைவேற்றோம். சும்மா இந்த மாதிரி இந்த அவருக்கு வேலை இல்லை, இவருக்கு இது இல்லை, ஒரு சட்டம் போடும், எந்த வேலையும் செய்யலாம் இழிவல்ல, எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதான் இழிவு. இவனுக்கு என்னன்னா ஆடு மாடு வளர்க்கிறது அசிங்கம், ஆனா கறி திங்கிறது பெருமை, பால் குடிக்கிறது பெருமை. இது ஒரு நோய் தான். உன்னை ஒரு குடி குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி உன்னை வெளியேற்றினான் திராவிடன். எல்லாரும் படிங்கிறான், படிச்சிட்டோம். வேலை எங்கடா கொடுத்த? வேலை எங்க கொடுத்த? சாராய கடையில். சாராய கடையில் டாஸ்மாக்ல சாராயம் ஊத்தி கொடுக்கிறவனுடைய கல்வி தரத்தை போய் கேளு. எம்எஸ்சி, எம்பிஏ, எம்எஸ், எம்எல் எல்லாம் எம்பிஎல், எம்சி எல்லாம் படிச்சவன் உட்காந்து ஊத்தி கொடுத்துருக்காங்க, அவனை போய் பாரு. ஆனா நான் வேளாண்மை செய்வதை அரசு ஐயோ ஆடு மாடு மேய்ப்ப ஐயோ பேசிட்டு இருப்பான். பைத்தியக்காரன் நாயே, ஒரு ஆட்டுக்குட்டி 25,000டா, 1 லட்சத்துக்கு விற்கிறா ஒரு ஆட்டுக்கிடா. என்னை வித்தா வாங்குவியாடா பரதேசி? ஒரு ஆட்டு கிடாய் சிரிக்காத 1.25 லட்சம். 10 பேருக்கு சம்பளம் கொடுக்கலாம்டா பைத்தியக்காரப்பல. ஒரு ஆட்டை வித்து ஒரு கிலோ கறி 1000 ரூபா வந்துச்சு. 10 லட்சம் கோடி கடனை வாங்கினில ஒரு நலத்திட்டம் சொல்றேன். தரமான கல்வியை கொடுத்துட்டேன், உலகத்தின் தலை சிறந்த மருத்துவத்தை கொடுத்துட்டேன், அருமையான போக்குவரத்தை கொடுத்துட்டேன், தடையில்லாத மின்சாரத்தை கொடுத்துட்டேன், தூய குடிநீரை என் மக்களுக்கு விநியோகம் பண்ணிட்டேன். எதையாவது ஒண்ணு சொல்ல சொல்லு பாப்போம், சொல்லு பாப்போம். மின்துறையில 1,80,000 கோடி கடன், போக்குவரத்துல 1,60,000 கோடி கடன். என்னடா பேருந்து ஓடுது? ஓடிக்கிட்டு இருக்கும்போது சக்கரம் கலந்து தனியா ஓடுது. சொல்லு.
வைத்து திருட்டு பைலட்டை நாட்டை கொடுத்துட்டு அவன் தான் சொல்றானே திராவிடம். திராவிடம்னா திருடர்கள் கூடி இருக்கும் இடம் திராவிடம். புது மொழிபெயர்ப்பு இது. திராவிட முன்னேற்றம், திருடர்கள் முன்னேற்றம். அது என்ன? அனைத்து இந்திய திருடர்கள். அது பெருசு, இன்னும் கொஞ்சம் பெருசு டெவலப் ஆகுது பரிணாமத்துல. அதனால எந்த கவலையும் உங்களுக்கு கூடாது. யார் யாரையும் நம்பிட்டீங்க, ஒரே ஒரு முறை உங்கள் சொந்த மகனை நம்புங்க. ஓட்டு வீணாயிரும் சொல்லி எவனுக்கு அது போட்டு நாட்டை வீணாக்காதீங்க. ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை. ரொம்ப நாளா கத்தி கிடக்குறேன், இந்த பயலுக்கு தான் ஒரு கை சோற போடுவோமேன்னு ஒரு ஓட்டை போட்டு விடு, ஓட்டை விடு, பாத்துக்கிடுவான். எவன் வேணாலும் இந்த நாட்டுல தோக்கலாம்டா. விவசாயி தோற்றான்னு செய்தி வரக்கூடாது, விவசாயி தோற்றான்னு வரக்கூடாது. போடு, நீ ஒரு தடவை போட்டு பாரு, போட்டு பாரு. ஆண்டவர் மேல பாரத்தை போடு, எனக்கு ஓட்ட போடு, சரிதானே? ஆண்டவர் மேல பாரத்தை போட்டு, ஆண்டவரே இவன் எது செஞ்சாலும் பொறுப்பு நீரே ஏற்றுக்கொள், இந்த பாவியை மன்னித்து விடு, இவனுக்கு ஒரு ஓட்டை போடுற உன்னை மேல பாரத்தை போட்டுன்னு போடு. நான் நல்லது செய்யலைன்னா என்னை நடு ரோட்டில் வச்சு போடு.